திணறும் இராணுவ புலனாய்வு, பிள்ளையானுடன் சிக்கப்போகும் மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை, கைதான காவல்துறை அதிகாரிக்கு பிணை. இலங்கையில் கருவுறுதலை ஒத்திவைக்கும் இளம் தலைமுறை, பிறப்பு வீதத்தில் பாரிய வீழ்ச்சி. அனுராதபுரம் வைத்தியர் பாலியல் வன்கொடுமை, சந்தேக நபரின் கோரிக்கை நிராகரிப்பு. யாழில் ரயில் மோதியதில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. வீடொன்றின் பின்புறத்தில் மனித கால், போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி, நடந்தது என்ன? காதலியை எரித்துக் கொல்ல முயன்ற 40 வயது காதலன், தகாத உறவால் நேர்ந்த வினை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இராணுவ புலனாய்வு அதிகாரி சுரேஷ் சாலே எவ்வாறு திட்டங்களை தீட்டினார் மற்றும் பிள்ளையானை சிறையில் இருந்து எடுத்து வருவதில் அவரது பங்கு குறித்து பிள்ளையானின் பிரத்யேக செயலாளராக பணியாற்றிய அசாத் மௌலானா பகிர்ந்து கொண்டுள்ளார். பிரத்யேகமாக எமக்கு வழங்கப்பட்ட தகவலிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பிள்ளையான் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் சம்பந்தப்பட்டமைக்கு நேரடி ஆதாரங்கள் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சுரேஷ் சாலே வெளிநாடுகளுக்கு செல்ல முடியாதவாறான ஒரு தடை உத்தரவும் இலங்கை அரசால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரிக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. பிரபல போதைப்பொருள் கடத்தற்காரரும் குற்றவியல் குழு தலைவருமான கணேமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படும் சஞ்சீவ குமார சமரரத்னேவின் கொலையுடன் தொடர்புடையதாக கூறி விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த காவல்துறை அதிகாரிக்கு இவ்வாறு பிணை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த கொலை தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த அதுர்கிரிய காவல் பிரிவில் பணியாற்றும் கான்ஸ்டபிளுக்கே கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றம் பிறப்பித்த இந்த உத்தரவை தொடர்ந்து சந்தேக நபர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன் அடிப்படையில் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க சந்தேக நபரை 50,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ரூபாய் 2.5 மில்லியன் 2 சரீர பிணையிலும் செல்ல உத்தரவிட்டுள்ளார். வழக்கில் சாட்சிகள் எவரையும் அச்சுறுத்தக்கூடாது என்றும் சந்தேக நபருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் முக்கிய சந்தேக நபரை தப்பிக்க வாகனம் வழங்கியதாகவும் மற்றும் உதவியதாகவும் சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இளம் தலைமுறையினர் குழந்தை பெறுவதை ஒத்திவைப்பதால் இலங்கையில் பிறப்பு வீதம் கடுமையாக சரிந்து வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சனத்தொகையின் நிதியத்தின் 2025 உலக சனத்தொகை அறிக்கை வெளியிடும் நிகழ்வில் கலந்து கொண்டு கொழும்பு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் லக்ஷ்மண் திசநாயக்க இதனை தெரிவித்தார். இளம் தம்பதிகள் அதிக குழந்தைகளை பெற விரும்பினாலும் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகள் அவர்களை ஊக்கப்படுத்துவதில்லை. இது நாட்டை ஒரு கருவுறாமை பொறிக்குள் தள்ளுகிறதென்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியத்தின் தரவுகளின்படி தேசிய கருவுறுதல் வீதம் தற்போது ஒரு பெண்ணுக்கு 1.9 குழந்தைகள் என்ற விகிதத்தில் முந்தைய நிலைக்கும் குறைவாக உள்ளதென சுட்டிக்காட்டியுள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் வைத்திய நிபுணர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக மீண்டும் வாக்குமூலம் அளிப்பதற்காக சந்தேக நபரான முன்னாள் ராணுவ சிப்பாய் விடுத்த கோரிக்கையை அனுராதபுரம் பிரதான நீதவான் நிராகரித்துள்ளார். குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய சந்தேக நபரின் கோரிக்கையை நிராகரித்தார். மீண்டும் வாக்குமூலம் அளிப்பதற்கு அனுமதி வேண்டுமென சந்தேக நபரால் முன்வைத்த கோரிக்கைக்கு பதிலளித்த அனுராதபுரம் போலீஸ் நிலையத்தின் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தின் உப போலீஸ் பரிசோதகர் AC Dayanand பாதிக்கப்பட்ட வைத்தியரை அவமதித்து அவரை அவமானப்படுத்தும் நோக்கில் பல்வேறு பொய்யான தகவல்களை வெளியிட சந்தேக நபர் வேண்டுமென்றே நீதிமன்றை பயன்படுத்த முயற்சிப்பதாக கூறினார். சந்தேக நபர் முன்பு திறந்த நீதிமன்றத்தில் முற்றிலும் பொய்யான தகவல்களை வெளியிட்டதாக உப போலீஸ் பரிசோதகர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். சந்தேக நபரான முன்னாள் ராணுவ சிப்பாயால் கொள்ளையிடப்பட்டிருந்த நிலையில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்ட வைத்தியரின் பெறுமதிமிக்க ஸ்மார்ட் போனை அரசு பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி பகுப்பாய்வாளரின் அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு பிரதான நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த குற்றத்தில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராணுவ சிப்பாயை ஜூலை 29ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு பிரதான நீதவான் உத்தரவிட்டார். யாழில் ரயில் மோதியதில் குடும்பஸ்தர் உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடைய சுந்தர குருக்கள் ஞானசர்மா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு அருகாமையில் உள்ள ரயில் கடவையில் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் நேற்று பிற்பகல் துவிச்சக்கர வண்டியில் சென்று கொண்டிருந்தார். ரயில் வரும்போது ரயில் கடவை மூடப்பட்டிருந்த போதும் அதனை கடப்பதற்கு முயற்சித்த வேளை ரயில் அவரது துவிச்சக்கர வண்டியின் பின்பக்கத்தில் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
அம்பாந்தோட்டை வலஸ்முல்ல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் பின்புறத்தில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த மனித கால் வலஸ்முல்ல போலீசாரால் நேற்று மீட்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மீட்கப்பட்ட மனித கால் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் காணாமல் போன 51 வயதுடைய 5 பிள்ளைகளின் தந்தையின் காலாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். குறித்த நபரை கொலை செய்து சடலத்தை வீட்டின் பின்புறத்தில் புதைத்திருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்தவர் தினமும் தனது மனைவியுடன் தகராறில் ஈடுபடுவதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குடும்பத்தினர் வலஸ்முல்ல போலீசாருக்கு வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் வீட்டின் பின்புறத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் புதைக்கப்பட்டிருந்த மனித கால் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் புதைக்கப்பட்டுள்ள சடலத்தின் மீதி பாகங்களை மீட்கும் பணிகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வலஸ்முல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தகாத உறவு ஜோடியிடையே தகராறு ஏற்பட்ட நிலையில் இளம்பெண்ணை பெட்ரோல் ஊற்றி எரித்துக் கொல்ல முயன்ற காதலனை போலீசார் நேற்றிரவு கைது செய்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்து வருபவர் ராமு. இவருக்கும் கணவரை பிரிந்து 2 குழந்தைகளுடன் வாழும் 32 வயது பெண்ணுக்கும் தகாத உறவு ஏற்பட்டது. இருவரும் கணவன் மனைவி போல வாழ்ந்து வந்தனர். இவர்களுடன் பெண்ணின் 2 குழந்தைகளும் இருந்துள்ளனர். இந்நிலையில் தகாத உறவு ஜோடியிடையே அடிக்கடி பிரச்சினை ஏற்பட்டு வந்துள்ளது. நேற்று காலை குழந்தைகள் பள்ளிக்கு சென்ற நிலையில் ராமுவுக்கும் அவரது காதலிக்கும் மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது ஆத்திரமடைந்த ராமு தனது டூவீலரில் இருந்து பெட்ரோலை பிடித்து வீட்டிற்குள் எடுத்து வந்து படுக்கையில் இருந்த பெண் மீது ஊற்றி தீ வைத்து எரித்துக் கொல்ல முயன்றதாக கூறப்படுகிறது. தீக்காயத்துடன் அந்த பெண் தப்பியோடினார். படுக்கையில் பெட்ரோல் கொட்டியதில் தீப்பற்றி எரிந்தது. பின்னர் வீட்டில் இருந்த பொருட்களும் தீப்பிடித்து எரிந்தன. ஓட்டு வீடு என்பதால் கூரையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்துள்ளது. இதுகுறித்து அப்பகுதியினர் அளித்த தகவலின் பேரில் காரைக்குடி வடக்கு போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். சுமார் 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த பெண் காரைக்குடி அரசு தலைமை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். உடலில் காயத்துடன் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து அந்த பெண் அளித்த புகாரின் பேரில் காரைக்குடி வடக்கு போலீசார் வழக்கு பதிவு செய்து ராமுவை இரவு கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.